இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் rjnithya. இன்று மிகவும் முக்கியமான ஒரு நாள். ஆமாங்க, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பிறந்த தினம் இன்று. தமிழ் கவிதைகளின் தகப்பனாகவும் மீசை கவிஞன், முண்டாசு கவிஞன் என்று பலராலும் அழைக்கப்படும் பாரதியாரின் வாழ்க்கை வரலாறு பற்றி தெரிந்து கொள்வோம். முன் முண்டாசு கவிஞன் பாரதி பெண் விடுதலை, தீண்டாமை, தமிழர் நலன் என அனைத்திற்காக தனது கவிதையின் மூலம் உண்மையை உரக்க கூறியவர்தான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இவர் கவிஞர் மட்டுமின்றி சிறந்த எழுத்தாளராகவும் பத்திரிகை ஆசிரியராகவும் இருந்து பல பாடல்களையும் எழுதியுள்ளார். இன்றும் பள்ளி குழந்தைகளின் பாட புத்தகத்தில் வரும் பாடல்களில் பாரதியாரின் பாடல்கள் மிகவும் முக்கியமானவை. பெண்கள் தீண்டாமை அகற்ற அன்றே பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண்ணுரிமைக்காக பாடியவர். இதே போன்று ஜாதிகள் தலை தூக்கி நிற்கும் இன்றைய காலத்திற்கு அன்றே பாரதியார் எழுதிய பாடல் இன்றும் ஒவ்வொருவரின் மனதில் அழியாமல் இருக்கின்றது. ஆம், சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று பாடியவரும் இந்த மகாகவி பாரதியார். பாரதியார் கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக திறமையை கொண்டவர். சுப்பையா என்கின்ற சுப்பிரமணியன் என்ற பெயர் கொண்ட இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதி எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாள் என்ற தம்பதியருக்கும் மகனாக பிறந்தவர். இவருக்கு சக்தி தாசன், பாரதியார், மகாகவி, முண்டாசு கவிஞன் என பல பெயர்களை பெற்றவர். இவரது மனைவியின் பெயர் செல்லம்மாள். இந்த தம்பதிக்கு தங்கம்மாள், சகுந்தலா என்ற இரண்டு பிள்ளைகள் இருந்தனர். இவரின் முக்கிய படைப்பு கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இன்னும் பல படைப்புகள் உள்ளன. பாரதிக்கு நடந்த பாலியல் திருமணம். ஐந்து வயதில் தாயை இழந்த இவர் ஏழு வயதிலிருந்தே கவிதை எழுத ஆரம்பித்தார். இவரது திறமையினை பாராட்டி பதினோரு வயதில் எட்டயபுர மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கிய நிலையில் இவரது பெயர் சுப்பிரமணிய பாரதி என்று மாறியது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வெறும் பதினான்கு வயது மட்டுமே நிறைவடைந்த இவருக்கு ஏழு வயது சிறுமியான செல்லம்மாவை திருமணம் செய்து வைத்தனர். இவரின் திருமணத்தின் வலி ஆறாமல் இருந்த நிலையில் பின் நாட்களில் தனது கவிதைகளில் பாலியல் திருமணத்திற்கு எதிராக எழுதினார். பதினாறு வயதில் தந்தை இழந்த இவர் பின்பு வறுமைக்கு மத்தியில் காசிக்கு சென்று அலகாபாத் பல்கலைக்கழக கழகத்தில் சமஸ்கிருதம் மற்றும் இந்தி மொழியையும் கற்றவர். இவருக்கு ஆங்கிலம், வங்காளம் என பல மொழிகள் தெரிந்திருந்தாலும் தான் அறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காண்போம் என்று தெளிவாக பாடியிருந்தார்.
பின்பு எட்டயபுர மன்னரின் அரசவையில் கவிஞராக இருந்த இவரது கவிதைகள் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அச்சிடப்பட்டது. பின்பு மதுரை சேதுபதி பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றி பின்பு பத்திரிகை துணை ஆசிரியராக இருந்தார். கைது செய்யப்பட்ட பாரதியினுடைய வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா என்னும் வார ஏட்டை எழுதிய இவர் விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக எழுதினார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்ற இவரின் கொந்தளிப்பு பிரிட்டிஷ் அரசின் பார்வைக்கு கோபத்தை ஏற்படுத்தி இவரை கைது செய்ய உத்தரவிட்டனர். சுமார் பதினோரு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்து தனது கொந்தளிப்பை விடாமல் தனது இந்தியா பத்திரிகையை எழுதினார். பின்பு மக்கள் இந்த பத்திரிகையை படிக்க தடை விதிக்கப்பட்டது. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட இவர் முப்பத்தி நான்கு நாட்கள் சிறையிலிருந்து பின்பு விடுதலை ஆனார். தூக்கி எறிந்த யானை. பின்பு தனது மனைவியின் ஊராகிய கடையத்தில் இரண்டு ஆண்டுகள் இருந்த இவரை வறுமை சூழ்ந்து கொண்டது. எட்டயபுர மன்னருக்கு உதவி கேட்டு சீட்டு கவிதை அனுப்பிய நிலையில் இவர் எதிர்பார்த்த உதவி கிடைக்காமல் போனது. இந்த வறுமையிலும் தனது வீட்டில் இருக்கும் கொஞ்ச அரிசியை கூட உலகில் மற்ற உயிரினங்கள் பசியால் இருக்கக்கூடாது என்று குருவிகளுக்கும் காக்கைகளுக்கும் இறைத்துவிட்டு பசியால் இருந்தார். அப்படிப்பட்ட இவரே தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற கவிதையும் பாடினார். வறுமையில் கூட தன்மானத்தோடு தான் வாழ்ந்துள்ளார். தன்னுடைய கை எதற்காகவும் தாழ்ந்துவிடக் கூடாது என்று எண்ணிய இவர் பணக்கார நண்பர் ஒருவர் செய்த உதவியை அவர் கொடுத்த தட்டோடு வாங்காமல் அதிலிருந்த பொருட்களை மட்டும் வாங்கி கொண்டு தட்டை நீயே வைத்துக்கொள் என்றாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் தான் வழக்கமாக செல்லும் பார்த்த சாரதி கோவிலுக்கு சென்ற இவரை அங்கிருந்த யானை எதிர்பாராத விதமாக தூக்கி எறிந்துள்ளது. இதனால் தலையிலும் கையிலும் காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த அதிர்ச்சியினால் நோய்வாய்ப்பட்டார். பின்பு அதிலிருந்து மீண்ட போதிலும் வயிற்று கடுப்பு நோயினால் பாதிக்கப்பட்டவர். மருந்துகளை சாப்பிட்ட மறுத்த இவர் தனது முப்பத்தி ஒன்பதாம் வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இவ்வுலகினை விட்டு சென்றார். இவரது இறுதி ஊர்வலத்தில் மிகவும் கொஞ்ச பேர்தான் கலந்து கொண்டது பெரும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. இவர் எழுதிய பாடல்களை நம்மிடமே விட்டு சென்று இன்று கவிதை மூலம் உயிரோடு இருந்து வருகின்றார். இவர் வாழ்ந்த எட்டயபுர வீட்டினை நினைவு இல்லமாக மாற்றி அரசு கவனித்து வரும் நிலையில் அதனை சுற்றுலா செல்பவர்கள் பார்வையிடவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பாரதியின் சில தத்துவங்கள். காயங்கள் குணமாக காலம் காத்திரு, கனவுகள் நினைவாக காயம் பொறுத்திரு, கவலையும் பயமும் எனக்கு பகைவர், நான் இப்பகைவரை வென்று தீர்த்தேன், அதனால் மரணத்தை வென்றேன், நான் அமரன். உங்களில் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும்போது.
உன்னை மறந்த இதயத்தை நினைத்து கொண்டு உண்மையாக நேசிக்கும் இதயத்தை இழந்து விடாதே. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. துன்பம் நேரும் சமயத்தில் அதை கண்டு சிரித்து பழகுங்கள். அதுவே அத்துன்பத்தை வெட்டும் வாளாகி விடும். கல்வி உள்ளவரே கண்ணுள்ளார் எனலாம். கல்வி இல்லாதவர் கண் புண்ணென்றே பண்ணலாம். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் கடமை, கற்பதுவே உன் முதற் கடமை. எப்போதும் கர்வத்துடனே இரு. இங்கு யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. மலையை பார்த்து வியந்து விடாதே. மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலின் கீழ்தான். சரியோ தவறோ வாழ்கின்ற ஒரு வாழ்வை உனக்கு பிடித்தபடி மனசாட்சியோடு வாழ். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை, தீர்வுகள் கேட்க நீ கெட்டவனும் இல்லை. இவ்வுலக வாழ்க்கையில் சம்பாதித்து கொள்ள வேண்டிய குணங்கள் எல்லாவற்றிலும் மிக மிக உயர்ந்தது பொறுமை. பாரதி பாடல். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகமிங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் ஓம் ஓம். வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளர்வது கண்டீர். பிள்ளைகள் பெற்றது அப்பூனை, அவை பேருக்கொரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கருஞ்சாந்தி நிறம் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரமன்றோ? இந்த நிறம் சிறிதென்றும் இஃது ஏற்றம் என்றும் சொல்லலாமோ? வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை. எண்ணங்கள் செய்கைகள் எல்லாம் இங்கு யாவருக்கும் ஒன்றெனல் காணீர். எவ்வளோ அழகா எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும், வேற்றுமையிலும் ஒற்றுமை என்ற பாடலை பாரதி இதுல நமக்கு சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் மிகவும் பிடித்த பாடல் அச்சமில்லை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இன்றைய பாரதியாருடைய பிறந்த நாளை அவருடைய அவருடைய பாடல் வரிகள், அவரை பற்றிய தொகுப்பு நான் இங்கே பதிவு செஞ்சிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.